திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்த சுவாமிகள் திருச்செங்கோடு என்று வழங்கப்பெறுகின்ற கொடிமாடச் செங்குன்றூர் தலத்தில் அருளிச் செய்த முதலாம் Thirumurai திருநீலகண்ட திருப்பதிகம். பண் வியாழக்குறிஞ்சி, ராகம் சௌராஷ்டிரம், தாளம் ஆதி. இப்பதிகத்தினை ஓதுவதனால் மும்மையில் செய்த வினைகள் யாவும் நீங்கப் பெற்று இம்மையிலும் குளிர் சுரம் மற்றும் வெப்பம் முதலான நோய்கள் நீங்கப் பெறலாம் என்பது திண்ணம். திருச்சிற்றம்பலம். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர் உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கூனமன்றே. கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோ. செய்வினை வந்து எம்மை தீண்டப்பெறா, செய்வினை வந்து எம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம். காவினை இட்டும் குளம்பல தொட்டும் கனிமனத்தால் ஏவினையால் எயில் மூன்றெரித்தீர் என்று இரு பொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம். தீவினை வந்தெமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். முலைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்று எவையும் எல்லாம் விலைத்தலை ஆவணம் கொண்டெமையாண்ட விரிசடையீர் இலைத்தலை சூலமும் தண்டும் மழுவும் இவையுடையீர் சிலைத்தமை தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். விண்ணுலகு ஆள்கின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியரென்றிரு போதும் தொழப்படும் புண்ணியரே. கண்ணிமையாதன மூன்றுடையீரும் கடலடைந்தோம் திண்ணிய தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம்.
மற்றிணை இல்லா மலை திரண்டன்ன திண்தோளுடையீர் கிற்றெமை யாட்கொண்டு கேளாதொழிவதும் தன்மை கொல்லோ. சொற்றுணை வாழ்க்கை துறந்துவும் திருவடியே அடைந்தோம். செற்றமை தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். மறக்கும் மனத்தினை மாற்றியம் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடிக்கீழ் பிழையாத வண்ணம் பறித்த மலர் கொடு வந்துமை ஏத்துதும் பணியடியோம். சிறப்பிலி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். கருவை கழித்திட்டு வாழ்க்கை கழிந்துவும் கழலடிக்கே உருகி மலர் கொடு வந்துமை ஏத்துதும் நாமடியோம். செருவில் அரக்கனை சீரில் அடர்த்தருள் செய்தவரே திருவிலி தீவினை திண்டப்பெறா திருநீலகண்டம். நாற்ற மலர் மிசை நான்முகன் நாரணன் வாது செய்து தோற்றம் உடைய அடியும் முடியும் தொடர்வரியீர். தோற்றினும் தோற்றும் தொழுது வணங்குதும் நாமடியோம். சீற்றமதாம் வினை திண்டப்பெறா திருநீலகண்டம். சாக்கியப்பட்டும் சமணுருவாகி உடையொழிந்தும் பாக்கியம் இன்றி இருதலை போகமும் பற்றும் விட்டார். பூக்கமழ் கொன்றை புரிசடையீரடி போற்றுகின்றோம். தீக்குழி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். பிறந்த பிறவியில் பேணியம் செல்வன் கழலடைவான். இறந்த பிறவி உண்டாகில் இமயவர் கோனடிக்கள் திறம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார். நிறைந்த உலகினில் வானவர் கோனோடும் கூடுவரே. திருச்சிற்றம்பலம்.